அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
அறத்துப்பால். அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். எண்பத்தொன்று இருந்தோம்பி இல்வாழ்வ தெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. நிலைபெற்றுப் பொருள்சேர்த்து இல்வாழ்க்கை வாழ்வதெல்லாம் விருந்தினரைப் போற்றி உதவி செய்வதற்காகக். எண்பத்திரண்டு விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற் றன்று. விருந்தினர் காத்திருக்கத் தான்தனித்து உண்பது சாவா மருந்தானாலும் விரும்பத்தக்கதில்லை. எண்பத்து மூன்று வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. வரும் விருந்தினரை நாள்தோறும் உபசரிப்பவரின் வாழ்க்கை துன்புற்றுக் கெட்டுப்போவது இல்லை. எண்பத்து நான்கு அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். முகமலர்ச்சியுடன் விருந்தினரை நன்றாகுபசரிப்பவர் வீட்டில் திருமகள் உள்ளம் மகிழ்ந்து குடியிருப்பாள். எண்பத்தைந்து வித்தும் இடல்வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். விருந்தினரை உபசரித்தபின் எஞ்சியதை உண்பவன் நிலத்தில் மரம் வளர விதையும் விதைக்க வேண்டுமோ? எண்பத்தாறு செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்வருந்து வான தவர்க்கு. செல்கின்ற விருந்தினரைப் போற்றி அடுத்தவருக்காகக் காத்திருப்பவர் தேவர்களுக்கு விருந்தாளியாவார். எண்பத்தேழு இனைத்துணைத் தென்பதொன் றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்விப் பயன். இன்ன அளவு என்பது ஒன்றுமில்லை விருந்தினளவே விருந்தோம்பலெனும் யாகத்தின் பயனினளவு. எண்பத்தெட்டு பரிந்தோம்பிப் பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படா தார். விருந்தோம்பலெனும் யாகத்தில் ஈடுபடாதவர் பொருளை வருந்திக்காத்துப் பினிழந்து ஆதரவற்றோமென்பர். எண்பத்தொன்பது உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. செல்வம் இருந்தும் தானேழையென்று விருந்தோம்பல் செய்யாமை அறிவில்லாதவரிடம் உண்டு. தொண்ணூறு மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. முகர்ந்ததும் அனிச்சப் பூ வாடுவதைப் போல வெறுப்புடன் பார்ப்பது விருந்தினர் முகத்தை வாடச் செய்யும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.